தமிழ் சினிமாவில் முக்கிய இசையமைப்பாளராகவும் இசைஞானி என ரசிகர்களால் கொண்டாடப்படுபவராகவும் இருப்பவர்தான் இளையராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் வருடம் வெளியான அன்னக்கிளி திரைப்படம் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமானார். நாற்பத்தெட்டு வருடங்களாக இசை உலகில் கொடி கட்டி பறந்து வருபவர். அவருக்கு முன்னும் பின்னும் இருந்த பல இசையமைப்பாளர்களை ரசிகர்கள் பார்த்திருக்கிறார்கள், அவர்களின் பாடல்களை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் ராஜாவின் இசையில் இருக்கும் எளிமையும் இனிமையும் மற்றவர் பாடல்கள் இல்லை என்பதுதான் சொல்ல வேண்டும். இளையராஜாவின் இசை பலருக்கும் ஆறுதலாகவும் மனக்காயத்திற்கு மருந்து போடும்படியும் இருக்கிறது. எழுபது மற்றும் எண்பதுகளில் பிறந்தவர்களுக்கு இளையராஜாவின் இசைதான் மிகவும் பிடித்த ஒன்றாக இருக்கிறது. பல வருடங்களை தாண்டியும் அவரின் பாடல்கள் ரசிகர்களை தாலாட்டி வருகிறது. இளையராஜாவின் பாடல்களுக்கு கண்ணதாசன், வாலி, வைரமுத்து உள்ளிட்ட பல பாடலாசிரியர்கள் பாடல் வரிகளை எழுதியிருக்கிறார்கள். இளையராஜா சினிமாவுக்கு வருவதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே சினிமாவில் நுழைந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன். அறுபதுகளில் எம் எஸ் விஸ்வநாதன் உள்ளிட்ட பல இசையமைப்பாளரின் இசையில பாடல்கள் எழுதியிருக்கிறார். எம்ஜிஆர் மற்றும் சிவாஜிக்கு அதிக பாடல்களை எழுதியிருக்கிறார். குறிப்பாக தமிழ் சினிமாவில் தேன் ரசம் சொட்டும் காதல் மற்றும் சிந்தனை தூண்டும் தத்துவ பாடல்கள் எழுதியவர் கண்ணதாசன். இளையராஜாவின் இசையில் உருவான கண்ணே கலைமானே பாடல்தான் கண்ணதாசனின் கடைசி பாடலாக அமைந்தது. கண்ணதாசனின் மகனும் நடிகருமான அண்ணாதுரை ஊடகம் ஒன்றில் பேசிய பொழுது, அன்னக்கிளி படத்தில் நான் உதவி இயக்குனர். எங்கள் இயக்குனரின் அடுத்த படமான பாலூட்டி வளர்த்த கிளி படத்திற்கும் இளையராஜா தான் இசை. அப்பா அந்த படத்திற்கு பாடல்களை எழுதினார். அது தொடர்பாக ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புகிறேன். பாட்டு எழுத அப்பாவை அழைத்து பெரும் பொறுப்பை என்னிடம் கொடுத்து விட்டனர். நான் அழைத்த போது யார் இசையமைப்பாளர் என அப்பா கேட்டார். நான் இளையராஜா என்றேன். இளையராஜாவா, யார் அது என்று கேட்டார். அன்னக்கிளி படத்துக்கு மியூசிக் போட்டவர், பாட்டெல்லாம் சூப்பர் ஹிட் என்றேன். சரி நீ போ, நான் வருகிறேன் என்றார். தயாரிப்பாளர், இயக்குனர் இளையராஜா, நான் என எல்லோரும் அப்பாவுக்காக காத்திருந்தோம். தாமதமாக வந்த அப்பா இளையராஜாவை பார்த்துவிட்டு, டேய் இது ராஜா, என்கிட்ட இளையராஜான்னு சொன்ன என கேட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கார் அண்ணாதுரை. அன்னக்கிளி படத்தின் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் ராஜாவுக்கு இளையராஜா என பெயர் வைத்தார். ஆனால் திரைத்துறையில் பலரும் ராஜா என்று அவரை அழைத்து அழைத்தது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பல சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து அவரோட மகன் வந்து தெரிவிச்சிருக்காரு. இளையராஜாவுக்கும் கண்ணதாசனுக்கும் ஏற்பட்ட உறவு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய காம்போவாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இளையராஜா பொறுத்த வரைக்கும் அவர் அன்னக்கிளி தொடங்கி போட்ட எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அது கண்ணதாசனுக்கே தெரியும். அந்த டைம்லேருந்தே கண்ணதாசன் இளையராஜாக்காக ஒர்க் பண்ணுன்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டாருன்னு சொல்லி இளையராஜாவிடமே கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். அதே போன்று பல மேடைகளில் இளையராஜா கண்ணதாசனை பெருமைப்படுத்துகிறார்னு சொல்லலாம். இந்த உலகத்திலே நல்ல ஒரு கவிஞன் அப்படி சொன்னால் அது கண்ணதாசன் மட்டுமே என்று சொல்லி அவரை வாழ்த்தியும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடிய பாடல்களும், அது மட்டும் இல்லாமல் அவர் எழுதிய கவிதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பாடலுக்கு மேலும் ஒரு உயிர் ஊட்டும் விதமாக இருந்தது. கடைசியாக பாடிய கண்ணை கலைமானை பாட்டு இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் தாலாட்டு பாடலாக உபயோகிக்கிறாங்க. ஏன் நான் கூட அப்படி தான் என்னோட மகனை தூங்குறதுக்காக இந்த பாடல்களை உபயோகித்து தான் இருக்கேன். இது போன்று யாராவது கவிஞர் கண்ணதாசன் பற்றி, இளையராஜா பற்றி தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.